சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி Pehalgam ல ரொம்ப துயரமான ஒரு சம்பவம் நடக்குது. தீவிரவாதிகள் இருபத்தி ஆறு டூரிஸ்டுகளை அவங்க சுட்டு கொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடக்குது. இந்தியா சைட்ல இருந்து நிறைய பதிலடிகள் கொடுக்குறாங்க, அதே மாதிரி Pakistan சைட்ல இருந்தும் நிறைய பதிலடிகள் கொடுக்குறாங்க. குறிப்பா முக்கியமான விஷயம் என்னன்னா, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து இந்தியா சஸ்பெண்ட் பண்றாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா Pakistan காரங்க ஷிம்லா அக்ரிமெண்ட் அவங்க சஸ்பெண்ட் பண்றாங்க. ஸோ குயிக்கா பார்த்தோம்னா எஸ்கலேஷன் நடந்துகிட்டே இருக்கு. அதையும் தாண்டி வேற விஷயங்கள்லாம் பண்றாங்க. இப்போ நேவல் எக்ஸசைஸ், அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ்லாம் நடத்துகிற விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. Pakistan உம் அதே மாதிரி டிஃபென்ஸுக்கு அவன் சைட்ல இருந்து நிறைய விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பார்க்கும்போது, குறிப்பா நேஷனல் மீடியா பார்க்கும்போது ரொம்ப அக்ரெசிவா பேசுறதையும் பார்க்க முடியுது. அடுத்தது சீக்கிரமா போர் வருன்ற அளவுக்கும் பேசுறாங்க. போர் வந்தா அவங்க எப்படி ப்ரிப்பேர்டா இருக்காங்க, நம்ம எப்படி ப்ரிப்பேர்டா இருக்கோன்ற மாதிரி அனலைஸ் பண்றதா இருக்கலாம். பயங்கரமான லவுடா பேசக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். Pakistan ல கூடிய முக்கியமான லீடர்ஸும் அதெல்லாம் பேசுறாங்க. இண்டஸ் வாட்டர் வரலன்னா நாங்க அப்புறம் பிளட் போகும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. ஸோ இப்போ பீக்கை டச் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? நெக்ஸ்ட் லெவல் எஸ்கலேஷன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி பாக்குறீங்க?
நெக்ஸ்ட் லெவல் எஸ்கலேஷனுக்கு போவதுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக தான் படுது. See, the government of India வந்து ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ பிளான் பண்ணுறாங்க, அது என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த இந்த அசால்ட், இந்த அட்டாக் வந்து will not go unanswered. க கடந்த காலங்களை மாதிரி இருக்காது. ஏதாவது ஒரு some sort of retaliation from Indian side இருக்கும். அது ரொம்ப பிரேசன் மிலிட்ரி அட்டாக்கா அல்லது வந்து வேற மாதிரியான தௌசண்ட் வேஸில் you can disturb Pakistan, அது மாதிரி செய்வாங்களான்றதான் நமக்கு புரியல. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இந்த வார் ரெட்டரிக்கை கிளப்பி விடுறதுன்றது ரொம்ப அயோக்கியத்தனமானது. War is not a solution. இன்னைக்கு A S Dulat, former R and W chief, research and அனாலிசிஸோட chief and one of the experts on Kashmir A S Dulat, our business standard கொடுத்த பேட்டியில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார், war is not an option. If it is an option, it should be the last option and bad ஆப்ஷன்றார். யார் சொல்கிறவர்? இந்திய உளவுத்துறை வெளிநா இந்தியாவுக்கான வெளிநாட்டு உளவுத்துறையின் முன்னாள் தலைவர், Kashmir விவகாரங்கள் குறித்து ஆழமான புரிதல் உள்ள ஒரு உளவுத்துறை அதிகாரி. குறைந்தபட்ச புவிசார் அரசியல் ஜியோ பாலிட்டிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், war is not a solution. ஏன்னா ரெண்டுமே நியூக்ளியர் பவர்டு கண்ட்ரிஸ், உங்களுக்கு நல்லா தெரியும். பில் கிளின்டன் சொன்ன மாதிரி டூ தௌசண்டில் இந்த இதுக்கு பிறகு, கார்கிலுக்கு பிறகு, most dangerous place on earth is Kashmir, nuclear flash point.
அண்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தெரியும், வாரெல்லாம் வந்து அவுடேட்டட் கான்செப்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் நியூக்ளியர் வாருக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. Any conventional war can become and nuclear war automatically, because many of our power stations are managed in nuclear energy, உங்களுக்கு தெரியும். So bomb on a nuclear plant, கூடங்குளமாக இருக்கலாம், தாராபுரா இருக்கலாம், கல்பாக்கமாக இருக்கலாம், it be disaster not only for India but the whole of Asia. ஏன்னா ஒரு நாட்டில் நீங்கள் இன்றைக்கி அணு ஆயுதங்களை போட்டிங்கன்னா அதோட பாதிப்பு வந்து உலகம் பூராவே இருக்கும். ஸோ வாரை பற்றி பேசக்கூடியவங்க வந்து இன்றைக்கி வந்து தேர் ஸ்கவுண்ட்ரல்ஸ், என்னை பொறுத்த அயோக்கியர்கள், முட்டாள்கள், அயோக்கியர்கள். வார் வந்து சொல்யூஷனே கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி இந்த வேர்ல்டு, இந்த உலகம் இன்றைக்கி எந்த ஒரு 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 எட்ஜில் நிற்கிது. வார் வராமல் இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அந்த லக்கில் தான் செகண்ட் வேர்ல்டு வாருக்கு பிறகு நியூக்ளியர் ஆர்ம்ஸ் ரேஸ் அதிகமான பிறகு நியூக்ளியர் வெப்பன்ஸ் இன்றைக்கி ப்ரொலிஃபரேட் ஆன பிறகு இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி நேஷ்னல் மீடியாவில் இந்தியாவில் டெல்லி சேனல்ஸை நைட்டில் பார்க்குறதுக்கு சகிக்கலை. அப்படியே நமக்கு வந்து ரத்தம் கொதிக்குது. கொதிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இந்த ஜெனோஃபோபியான்னு சொல்லக்கூடிய அந்த வெறியை, நாட்டுப்பற்றுன்ற பேரில் வெறியை உயர்த்திக்கிட்டு இருக்காங்க. Nationalism is a very dangerous concept. Patriotism is good, nationalism is a dangerous கான்செப்ட்னுவாங்க. நம்மளோட பீக் ஆஃப் இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளில் கூட வந்து மகாத்மா காந்தியோ ஜவஹர்லால் நேருவோ நேஷ்னலிசத்தை வந்து அட்வொகேட் பண்ணவே இல்லை, பேட்ரியாட்டிசத்தை தான் அட்வொகேட் பண்ணாங்க. Why I am not a நேஷ்னலிஸ்ட்னு தகூர்லாம் எழுதியிருக்காங்க, ரவீந்திரநாத் தாகூர் எழுதியிருக்காரு. ஆன் நேஷ்னலிசம்னு ரவீந்திர அரவிந்த கோஷோட ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஒரு டேஞ்சரஸான கான்செப்ட்னு புரியும். ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதுனா பேட்ரியாட்டிசத்துக்கும் நேஷ்னலிசத்துக்குமான டிஃப்ரென்ஸ், நான் என் நாட்டை நேசிக்கிறேன் என்பது பேட்ரியாட்டிசம், தேசபக்தி. என் நாடு தான் உலகத்திலேயே வசந்ததுன்றது நேஷ்னலிசம், which is dangerous. அதை தான் இன்றைக்கி இந்தியாவில் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. Pakistan இல் உள்ள தீவிரவாதிகள், Pakistan இராணுவ கட்டமைப்பு, Pakistan ஐஎஸ்ஐ, இவர்கள் மீது தான் நம்முடைய கோபம் இருக்க வேண்டுமே அல்லாமல் Pakistan மக்கள் மீது அல்ல. சிகிச்சைக்காக வந்திருக்கவங்களெல்லாம் திரும்ப அனுப்புறதெல்லாம் வந்து இன்ஃபேக்ட் அது அடிப்படையில் மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல் தான் அது. பட் இந்தியா அதை இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்குது.
மெடிக்கல் விசாஸ்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்களா?
பண்ணிட்டாங்க, மெடிக்கல் விசாஸ்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. சிறிய குழந்தைகள், இருதய சிகிச்சைக்காக வந்த குழந்தைகள் எல்லாம் அவங்க பெற்றோர்கள் அதை கண்ணீரும் கம்பளையுமா அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு பதிலாக எங்களை இங்கே கொண்டுடுங்கன்றாங்க அவங்க. ஸோ மெடிக்கல் விசாஸ் எல்லாம் கேன்சல் பண்ணதுன்றது வந்து Pakistan மக்களுக்கு எதிராக இந்திய மக்களை மோடி அரசு கொம்பு சீவி விடுகிறது. இது வசதியாக போச்சு கவர்மெண்ட்டு, மோடி கவர்மெண்ட். ஏன்னா முஸ்லீம்களுக்கு எதிரான போராக இதை பார்க்குது. BJP பல இடங்கள்ல Kashmir இல் கொ கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு தான் வந்து மோட்ச தீபம் ஏற்றுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வானதி சீனிவாசன்லாம் அன்றைக்கி ஒரு விஷுவல்ஸ் பார்க்குற Kashmir இல் கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு மோட்ச தீபம்ன்றாங்க. எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வாதம். அங்கே முஸ்லீம்களும் கொல்லப்பட்டிருக்காங்க, மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த பிரச்சனையை இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொம்பு சீவி விடுற வேலையை மோடி கவர்மெண்ட் ரொம்ப கச்சிதமாக கனக்கச்சிதமாக செய்து அதற்கு துணை போவது இன்றைக்கு இந்திய ஊடகங்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு புரியல, இந்த தாக்குதல் ரொம்ப கொடூரமானது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் என்ன விலை கொடுத்தும் இந்தியா அவர்களை சட்டத்தை முன் நிறுத்தணும், இல்லை கொல்லணும், அதில் சந்தேகம் இல்லை. Those behind this barbaric act must be hunted down. If possible they have to brought before justice. அது முடியலன்னா they must be hunted down. எங்கே இருந்தாலும் இந்த தீவிரவாத தாக்குதலை நடத்திய அந்த மனித மிருகங்கள் தீவிரவாதிகள் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அது முடியவில்லை என்றால் அவர்கள் கொல்லப்பட வேண்டும். எந்த எல்லைக்கும் இந்தியா போகலாம், தப்பு கிடையாது. பட் அதன் பெயரால் போரை உருவாக்குறதுன்றதெல்லாம் அயோக்கியத்தனமானது மட்டுமில்லை, பிரச்சனையை அது தீக்காது. ஒரு war cannot solve any problem.
ஆனா இப்போ வந்து என்ன
அது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு சேயிங் உண்டு, I think by Bertrand Russell, war never decides who is right or wrong, it just decides who is left. போர் வந்து யார் சரி யார் தப்புன்னு என்றைக்குமே டிசைட் பண்ணுறதில்ல, யார் உயிரோடு இருக்காங்கன்றதை மட்டும்தான் அதை டிசைட் பண்ணுது. அதான் உண்மை.
ஆனா இப்ப உண்மையா சொல்லணும்னா கவர்மெண்ட் தரப்புல போருக்கான எந்த இண்டிகேஷனையும் கவர்மெண்ட் காட்டல. மீடியா தான் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. போர் வருமா வராதா, வந்தா என்ன நடக்குன்ற விஷயங்கள்லாம் மீடியா தான் டிஸ்கஸ் பண்றாங்க. இன்ஃபேக்ட் இப்ப பார்க்கும்போது ட்ரூப் மூவ்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லை, பெரிய அளவுல பெருசா எல்லை பகுதிகளில் படைகளெல்லாம் குவிக்கல. ஸோ போருக்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஒரே விஷயம் என்னன்னா நேவல் எக்ஸசைஸ் அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸ்லாம் நடக்குது. ஸோ அதை தாண்டி மற்றபடி எந்த இண்டிகேஷனும் இல்லை. அதனால கண்டிப்பா போரும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ட்ரூப் மூவ்மெண்ட்ஸ்லாம் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் ரிப்போர்ட் பண்ணல, நேஷனல் இன்டர்நேஷனல் மீடியாலையும் பெருசா ரிப்போர்ட் பண்ணல. இப்போ முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா சார், இப்போ பார்க்கும்போது இந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல இந்த டார்கெட்டட் கில்லிங்ஸ் வந்து நிறைய நடக்குது. குறிப்பா ஃபர்ஸ்ட் பண்டிட்ஸை டார்கெட் பண்ணி கொன்னாங்க. அதே மாதிரி இப்பயும் பார்த்தோம்னா இதுவும் டார்கெட்டட் கில்லிங்ஸ் தான், ஹிந்துஸ் ஐடென்டிஃபை பண்ணி கொல்றதும். ஸோ இப்போ தீவிரவாதிகள் இந்த விஷயத்த பண்றாங்கன்னா, இந்த ஆஃப் லைட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் அதை பண்றாங்கன்னா ஏன் அதை பண்றாங்க, அவங்களோட பிளான் என்ன, இதுக்கான காரணம் என்ன?
இந்தியாவில் உள்ள ஹிந்துஸை இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸுக்கு எதிராக திருப்பணும், அதன் மூலமாக முஸ்லீம்ஸ் வந்து ஹிந்துஸுக்கு எதிராக திரும்பணும். இது வந்து சினிஸ்டர் டிசைன். அதாவது டார்கெட்டட் கில்லிங்ஸ் பஹல்காமில் நடந்தது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஹிந்து ஃபண்டமெண்டலிஸ்ட்ஸை மேலும் உசர் பண்ணுறது. அது மூலமாக வந்து அவங்க முஸ்லீம்ஸ்க்கு எதிராக திரும்புவாங்க, பெரிய அளவில் திரும்புவாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஹிந்து ஃபண்டமெண்டலிஸ்ட் மிகப்பெரிய அளவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக திரும்பும்போது இஸ்லாமியர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இஸ்லாமியர்களுக்குள்ள ஹிந்துஸுக்கு எதிரான ஒரு வெறியை வளர்க்கும். இதுதான் அவங்களோட கேம் கேம் பிளான். தெளிவாக இருக்காங்க. இந்த இது கடந்த காலங்களில் நடந்த தீ தாக்குதலுக்கும் Pehalgam தாக்குதலுக்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் இருக்குது. கடந்த காலங்களில் வந்து ரேண்டம் கில்லிங் நடக்கும், ட்ரூப்ஸ் அடிப்பாங்க, இல்லை பப்ளிக்கே கூட அடிப்பாங்க. For example Bombay attack twenty சிக்ஸில் லெவன் பாம்பே அட்டாக் நீங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஹிந்துஸ்னு பார்த்து சுடலை.
கரெக்ட்.
சத்ரபதி சிவாஜி ஸ்டேஷனில் இறங்கி அடிக்கிறான்னா அங்கே ஒரு ப பத்தாயிரம் பேர் இருப்பாங்க ஒரு பிளாட்ஃபார்ம்லனா, ரேண்டமாக சுடும்போது இந்து முஸ்லீம்னு தெரியாது, அந்த கில்லிங் வேறு. ஆனால் எங்கள் டூரிஸ்ட்டை பார்க்கும்போது ஃபாரினர்ஸை செக்ரிகேட் பண்ணுறான், விமனை செக்ரிகேட் பண்ணுறான், மென்னை வந்து பேரை கேட்குறான், ட்ரௌசர்ஸை ரிமூவ் பண்ணியிருக்கான், தெரியும் for what for they are doing it. இது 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 வந்து with a sinister motive targeted killing.
அது எதுக்காகன்னா இந்தியாவுக்குள்ள இன்னைக்கு இந்தியன் பாலிடிக்ஸோட மெயின் ஸ்ட்ரீமாக இருக்கிறது ஹிந்துத்துவம். அந்த ஹிந்துத்துவாவை ஃபர்தர் ஸ்ட்ரென்தன் பண்ணி முஸ்லிம்ஸுக்கு எதிராக அவங்கள மேலும் திருப்புறது. அதை தானே B J P playing into their hands. இல்லை, தமிழ்நாட்டில் வானதி சீனிவாசன் Kashmir இல் கொல்லப்பட்ட ஹிந்துக்களுக்கு மோட்ச தீபம் ஏத்துறேன்னு போகிறாங்க ஒரு எம்எல்ஏ. இது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான, எவ்வளோ ஒரு கொடூரமான காரியம் அது. அங்கே கொல்லப்பட்ட முஸ்லிம்ஸுக்கு யார் பதில்?
இந்தியர்களுக்குன்னு பண்ணோம்.
இந்தியர்களுக்கு நீ பண்ண, கொல்லப்பட்டவர்களுக்குன்னு பண்ண, கொல்லப்பட்ட இந்தியர்களுக்கு நீ பண்ண. எவ்வளோ பெரிய ஒரு பாவ காரியத்தை நீங்க பண்றீங்க. செத்த பிறகு பணத்தில் அரசியல் பண்றீங்கன்றது இதுதானே. கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு மோட்ச தீபம். ஒரு குதிரை ஓட்டுற ஒரு ஒரு சின்ன பையன் அவன் உயிரை வச்சு பணையம் வச்சு பணைய கைதி ஹிந்துஸை காப்பாற்றி அவன் செத்துருக்கான். அவன் பிரெட் வின்னர், அவன் மனுஷன் இல்லையா?
அப்புறம் சாகாத நிறைய பேர் அங்கே முஸ்லிம்ஸ் நிறைய ஹெல்ப்பும் பண்ணிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த இஸ்லாமியர்கள் தான் அங்கே ஹிந்துக்களை நிறைய பேரை காப்பாற்றிருக்காங்க. அப்போ எங்க you're playing into the hands. இன்னொன்னுங்க, Pakistan மக்களுக்கு எதிராக இந்த போரை திருப்புற வேலையை மோடி கவர்மெண்ட் செய்து இது ரொம்ப ஆபத்தானது. Pakistan military establishment, Pakistan terrorist, Pakistan I S I தான் நம்முடைய எதிரிகள், not the people. மக்கள் எப்படிங்க உங்களுக்கு எதிரியாக முடியும்? எல்லா நாடுகள்லையும் மக்கள் வந்து நல்லவங்க தானே. அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தீவிரவாதிகளும் தானே பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். நீங்கள் என் மாதம் Pakistan ஓடையே நீங்கள் வந்து உறவு வச்சுக்கூடாதுன்றது இன்றைக்கி இருக்க மாடர்ன் வேர்ல்டில் அது எந்த விதத்தில் சரியாகும்? எப்படி நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து பீப்புள் டு பீப்புள் கான்டாக்ட் எப்படி நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியும்? In fact track track two டிப்ளமசின்னு ஒன்று உண்டு, அது தெரியும் இல்லையா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருக்கீங்களா? At the peak of Kargil and at the peak of parliament attack அப்போ கூட வந்து it is the track two diplomacy தான் இந்தியாவை காப்பாத்துச்சு. பேசிக்கிட்டே இருப்பாங்க. டைரக்டாக பேசுறது மோடியும் ஷாபாஸ் ஷரீஃபும் பேசுறதும், என்எஸ்ஏ தோவலும் அவங்க என்எஸ்ஏவும் பேசுறதும், இதெல்லாம் வந்து track one diplomacy. Track two டிப்ளமசியில் businessman, journalists இவங்கெல்லாம் இருப்பாங்க. Kashmir பிரச்சனையை தீர்க்கறதுக்கு மன்மோகன் சிங் ஒரு ஒரு டூ மெம்பர் கமிட்டியை போட்டார். ராதாகுமார்னு ஒரு லேடி அகாடமிக்கு, திலீப் பட்கோங்கர்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ஃபார்மர் எடிட்டர் செத்து போயிட்டார். அவங்க ரொம்ப ஒரு மெட்டிகுலஸ் ஒர்க் பண்ணாங்க. ஈவன் டியூரிங் வாஜ்பாய்ஸ் பீரியட் ரெண்டாயிரத்தி ஒன்றில், இதுவாது மன்மோகன் சிங் டூ தௌசண்ட் எயிட் நைன் டென்னில், ninety nine two thousand two thousand ஒனில் வாஜ்பாய் பீரியடில் ட்ராக் டு டிப்ளமசி இருந்தது. இப்போ என்ன இருக்குன்னே தெரியல.
ஆனா இப்ப அதுக்கு எதுவும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னால தானே இப்ப கம்ப்ளீட்டா close பண்ணிட்டோம்.
No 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 no
ஏன்னா இப்ப எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம், எவ்வளவோ அக்ரிமெண்ட்ஸ்லாம் சைன் பண்ணியிருக்கோம். ஷிம்லா அக்ரிமெண்ட் நம்ம சைன் பண்ணோம் செவன்டி டூல. அந்த அக்ரிமெண்ட்டை Pakistan மதிக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் அவங்க தீவிரவாதிகளை இன்ஃபில்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பார்டரை மதிக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை கேப்ரியல்,
பேச்சுவார்த்தை என்ன பிரயோஜனம் இருக்கு?
இல்லை, அதாவது இது this basically political problem தான். ஏன்னா நேரு பண்ண தப்பு இன்றைக்கி அதை பேசி பிரயோஜனம் இல்லை. யூ யூஎனுக்கு இதை கொண்டு போனது, யூஎனுக்கு கொண்டு போனதோட அர்த்தம் வந்து என்னாச்சு, யூஎன் ஆஃபீஸ் ஒன்று டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் டெல்லியில் இருந்தது. இன்ஃபேக்ட் இப்போ இப்பயும் வந்து ஜம்மு Kashmir இல் நாம்கி ஆவாஸ் சீஸ் ஃபயர் வயலேஷன்ஸை பார்க்கறதுக்கு யூஎன் அப்சர்வர்ஸ் இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் மதிக்கிறது இல்லை, இந்தியாவும் மதிக்கிறது இல்லை, Pakistan உம் மதிக்கிறது இல்லை.
It's a disputed territory. U N resolution படி still Jammu Kashmir is a disputed territory. அதனால தான் இன்டர்நேஷ்னல் மீடியா வந்து இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட் Kashmir னு சொல்கிறோம், Pakistan அட்மினிஸ்ட்ரேட் Kashmir னு சொல்கிறோம். நம்ம வந்து பாக்கி Pakistan ஆக்குபைடு Kashmir னு சொல்கிறோம். அவன் சொல்கிறது Indian administered Kashmir, Pakistan administered Kashmir ன்றான். Because as per U N resolution Kashmir is a disputed territory. See, நீங்கள் எவ்வளவு பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வளவு அக்ரிமெண்ட்ஸ் போட்டும் பிரச்சனை தீரல. அலை அலையாக தீவிரவாதிகள் வந்து தாக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச வந்து இது பார்த்தீங்கன்னா நாலு பிரைம் மினிஸ்டர்ஸோட கடந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் நடந்த மிக முக்கியமான தாக்குதல்களை பாருங்கள். நைன்டி த்ரீல bomb blast March fourteen Narasimha Rao period, ninety நைனில் வந்து வாஜ்பாய் பீரியடில் வந்து இது கார்கில், அண்ட் டூ தௌசண்ட் ஒனில் பார்லிமெண்ட் அட்டாக், சிவிலியன்ஸ் அட்டாக் வந்து ஓகே கார்கில் கூட வந்து மிலிட்ரி இன்கர்ஷன். நைன்டி த்ரீல நரசிம்மராவ் பீரியடில் பாம்பே பிளாஸ்ட்டு, டூ தௌசண்ட் ஒனில் பார்லிமெண்ட் அட்டாக்கு, டூ தௌசண்ட் எயிட்டில் மன்மோகன் சிங்கோட பீரியடில் வந்து பாம்பே அட்டாக்கு, இப்போ மோடி பீரியடில் Pehalgam அட்டாக். ஸோ நாலு பிரைம் மினிஸ்டர்ஸ் பீரியடில் சிவிலியன் அட்டாக் நடந்திருக்கு. மிலிட்ரி இன்கர்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நைன்டி நைனில் கார்கில், வாஜ்பாய் மோடி பீரியடில் வந்து Uri and Pathankot attack. Civilian civilian அட்டாக்னு பார்த்தீங்கனாலே கூட கேப்ரியல், மூணு பிரைம் மினிஸ்டர்ஸும் வாருக்கு போல போக முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அமெரிக்கன்ஸ் வந்து will never let down Pakistan. இவ்வளோ தூரம் சங்கிகள் கதறாங்க, தேசபக்தின்ற பேரில் கூக்குரல்றாங்க, ஓலமிடுறாங்க, ஊழையிடுறாங்களே, உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா இவங்க கத்த வேண்டியது, ஊழையிட வேண்டியது Pakistan ஐ பார்த்து, அமெரிக்கன்ஸை பார்த்து, Pakistan ஐ பார்த்து. Entire Pakistani military establishment is nurtured by Americans.
ஆனா இப்ப சூழல் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப பார்க்கும்போது இப்ப china ஃபுல்லா சப்போர்ட் பண்றான் Pakistan ஐ. நாங்க Pakistan ஓட ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்போம் அப்படின்ற மாதிரி china தான் Pakistan ஐ இப்போ சப்போர்ட் பண்றான். இன்ஃபேக்ட் இப்போ ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ பார்த்தோம்னா Pakistan டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுறாரு, அசீஃப் அவர் பேர். அவரு என்ன சொல்றாருன்னா, நாங்க பழைய காலங்களில் நிறைய தவறு பண்ணிட்டோம், நாங்க தீவிரவாத செயல்களுக்கு நாங்க உடந்தையா இருந்தோம், அது காரணம் என்னன்னா நாங்க அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் நாங்க டர்ட்டி ஒர்க் பண்ணோம், ஆனா இனி ஃபியூச்சர்ல பண்ண மாட்டோம், ஒரு த்ரீ டெக்கேட்ஸ் நாங்க பண்ணிட்டோம், இனி ஃபியூச்சர்ல பண்ண மாட்டோம், அதனால நாங்க பாதிப்பை ஃபேஸ் பண்ணிருக்கோன்றான். ஸோ அதோட அர்த்தமே என்னன்னா, இதுக்கு முன்னாடி நாங்க அமெரிக்காவுக்கு வேலை பார்த்தோம், பட் இப்போ எங்களுக்கு ஏதோ மோதல் இருக்கு, சிக்கல் இருக்கு, இப்போ எங்களோட முதலாளிகள் மாறிட்டாங்கன்றதான் எனக்கு என்னமோ அப்படிதான் புரியுது அந்த விஷயத்துல. ஸோ இப்போ china பக்கம் சாஞ்சிட்டாங்கன்னு தோணுது.
இல்லை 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 அது வந்து அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாமே ஒழிய அமெரிக்கன்ஸை விட்டு Pakistan ஸ்டேட்டால் போகவே முடியாது.
எப்படி பச்சையா அப்படி உடைக்க மாட்டாங்களே போட்டு.
இல்லை இல்லை இதெல்லாம் அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். See, American influence on Pakistan since independence நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்லி ஃபிஃப்டிஸ்லேருந்து இந்த செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸில் என்டையர் பாகிஸ்தானி மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கு இல்லையா, that is completely nurtured, developed, protected by Americans. அவங்களோட மிகப்பெரிய அளவில் American military help billions of dollars இல்லைன்னா Pakistan மிலிட்ரியே சுத்தமாக கிடையாது. In fact Pakistani nuclear arm arsenals are managed by Americans. அவ்வளோ சீக்கிரம் நினச்சா கூட நியூக்ளியர் வார்ஃபேருக்குலாம் போக முடியாது. It's under their control, unlike India where we have our own control. So Pakistani military establishment வந்து அமெரிக்கன்ஸால் மட்டும்தான் ஃபார் ஏஜஸ் வந்து பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ், லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கொடுத்து இப்பயும் ஆண்டுதோறும் லேட்டஸ்ட்டு ஏர்கிராஃப்ட் வரைக்கும் அவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஏர் கம்ப்ளீட்டாக வந்து மிலிட்ரி வேர் ஹார்ட்வேர் எல்லாம் அவங்களோட தான். சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு இருக்குது, but not at the cost of Americans. So இந்த வாரம் வந்து கடந்த காலங்களில் வரும்போது ரீசெண்டாக ஒரு அமெரிக்கன் அனலிஸ்டோட ஆர்டிகல் பார்த்தேன். நைன்டி த்ரீ நான் சொன்னேன் இல்லையா, பாம்பே பிளாஸ்ட் நரசிம்மராவ் பீரியடில் பார்லிமெண்ட் அட்டாக் அப்போ கிட்டத்தட்ட ட்ரூப்ஸை மூவ் பண்ணார் வாஜ்பாய். இப்போ நீங்கள் சொன்னீங்க ட்ரூப்ஸ் மூவ்மெண்ட் எதுவுமே இல்லை. அப்போ பெரிய அளவில் ஆறு லட்சம் ட்ரூப்ஸ் போய் நின்னாங்க, ஐபால் டு ஐபால் கான்டாக்ட் பண்ணது. டூ தௌசண்ட் எயிட்டில் மன்மோகன் சிங் வந்து வார ரெட்ரிக்கே பண்ணவே இல்லை. அவர் வந்து இப்போ வார ரெட்ரிக் பண்ணுறாங்க, ஆனால் ட்ரூப் மூவ்மெண்ட்லாம் இல்லை, கவர்மெண்ட் பண்ணல, இவங்க மீடியா வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
கவர்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். மீடியா
என்ன பிரச்சனைனா உங்களுக்கு வந்து even in case of assuming that there is a full fledged Warna Pakistani ஸ்டேட்டை வந்து Americans will not let down. They will see to it that war comes to an end as early as possible, because Pakistani military assets வந்து அவங்களுக்கு இந்த ரீஜனில் ரொம்ப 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 முக்கியமானது. என்னதான் சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே Pakistan இல் இருந்தாலும் அமெரிக்கன் இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது வந்து ஃபார் சுப்ரீம். அவங்க தான் வந்து பேசிஸ். பாகிஸ்தானி மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோட ஃபல்க்ரமே வந்து அமெரிக்கன் சப்போர்ட் தான். ஸோ அதனால் Indian state, India military super power as far as Pakistan இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்தியா Pakistan ஐ க்ரஷ் பண்ணுறத அமெரிக்கன்ஸ் விரும்ப மாட்டாங்க. They will ensure that Pakistan military is intact. இதுதான் டைனமிக்ஸ். இது இந்தியாவுக்கு நல்லா தெரியும். பட் டொமஸ்டிக் ஆடியன்ஸ்க்கு இன்றைக்கி நம்ம பேசணும். சைனீஸ் ஆங்கிள் உள்ள எங்கே வருதுன்னா, I think more than the military இந்த வாட்டர் டிஸ்பியூட்லலாம் அது வருது. இப்போ எல்லாரும் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பற்றி பேசுகிறாங்க. அதை பற்றி நம்ம ஒரு நாள் டீட்டெயிலாக பேசுவோம். ரொம்ப ரொம்ப பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட். அதில் இவங்க வந்து இந்தியா நினச்சாலும் வாட்டர் சப்ளை நிறுத்த முடியாது இப்போ. ஏன்னா it will take years.
அதுக்கான இன்ஃப்ரா இல்லை நம்மகிட்ட.
Storage இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒன்று கிடையாது.
ஆமாம்,
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீ அப்படி நிறுத்தினா Indus Indus river originate from China.
Correct. அங்கிருந்தா அது மேலே இருக்கான்
அங்கே தான் அவன் வருது. லோயர் ரைப்பேர் இப்போ china வந்து அங்கே பிரம்மபுத்திராவில் ரிவர் பில்டு பிரிட்ஜஸ்க்கு இது கட்டும்போது, டேம்ஸ் கட்டும்போது இந்தியா வந்து லோயர் ரைப்பேரியன் ஸ்டேட்ஸோட ரைட்ஸை பற்றி பயங்கரமாக கத்துனாங்க, பேசினாங்க, which is correct.
டேம்ஸ்.
International treaties படி லோயர் ரைப்பேரியன் ஸ்டேட்ஸோட ரைட்ஸை வந்து நீங்கள் எதன் காரணம் கூட நிறுத்த முடியாது. அப்படின்னா அதே லாஜிக் தான் உனக்கு. நீ Pakistan உக்கு போகிறோம், நீ Pakistan உக்கு வாட்டர் சப்ளை நிறுத்தினீன்னா the same thing will be meted out to you by Chinese.
ஆனால் நம்மளும் நிறுத்துவோம்னு சொல்லலை.
Indus ட்ரீட்டியை ரீநெகோஷியேட்டே பண்ண முடியாதுன்றாங்க.
நம்ம நம்ம சஸ்பெண்ட் தான் பண்ணிருக்கோம் அந்த ட்ரீட்டியை, கேன்சல் பண்ணல.
ஏன் சஸ்பெண்ட் தாங்க பண்ணியிருக்கோம். அதையே நீங்கள் செய்ய பண்ணலை. அதையே ஏன் சொல்ல செய்யக்கூடாதுன்னு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்கன்னா, ஆஸ் பர் இன்டர்நேஷ்னல் நார்ம்ஸ் வந்து வார் நீங்கள் வந்து வாட்டர் சப்ளையை கர்டைல் பண்ணுறதுன்றது வந்து இன்டர்நேஷ்னல் நார்ம்ஸ் படி தப்பு. ஆக்சுவலாக you're not supposed to do இட்ன்றாங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, Indus Water Treaty sixty five years வந்து it has lived the test of times. அதை ரீநெகோஷியேட்லாம் இனிமேல் பண்ண முடியாது. ஏன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி வரைக்கும் பன்னெண்டு வருஷம் அதை பண்ணும்போது அமெரிக்கன் சூப்பர்விஷனில் வேர்ல்டு பேங்க் ஹெல்ப்போட தான் அது நடந்தது. Whereas between India and China இப்போ நம்ம பண்ணுறோன்னா automatically China will come into picture. So renegotiating Indus Water Treaty I W T is completely ruled அவுட்ன்றது தான் ரொம்ப சீசன்டு பியூரோக்ராட்ஸோட ஒப்பீனியனாக இருக்குது. ஏன்னா Chinese angle comes into picture. இந்த இடத்துல தான் நீங்கள் சொல்கிறது வந்து Pakistan establishment will be protected by China and China will have very close rapport with Pakistan, Pakistan will have very close rapport with China on water disputes and related issues, not on military war. அதில் they always depend on U S.
ஆனா இப்ப இந்த
எப்படி பார்த்தாலும் முடிச்சிடறேன், எப்படி பார்த்தாலுமே வந்து மோடி கவர்மெண்ட்டோட ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டடுன்னு தான் தோணுது. Definitely war is not an option.
ஆனா இப்ப பார்க்கும்போது என்னன்னா, இந்த லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ல சைனாவோட ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட் பார்த்தோன்னா அதிகமாயிருக்கு. Pakistan உக்கு நிறைய ஆர்ம்ஸை வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க, ஆயுதங்களை எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இன்ஃபேக்ட் இப்ப ஒரு தரப்புல சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இந்தியாவுக்கு எதிராக Pakistan ஐ கொம்பு சீவி விடுறதும் china தான். சைனாவுக்கு தேவை, china வந்து Pakistan உக்கு தேவையான ஃபினான்ஷியல் எய்ட் கொடுக்கறது, மிலிட்ரி சப்போர்ட் பண்றதெல்லாம் பண்ணி Pakistan ஐ இந்தியாவுக்கு எதிராக அவன் திருப்பி விடுறதே china தான். ஏன்னா Pakistan ஒரு திவாலாய் போன நாடு. அவன் எனக்கு தெரிஞ்சு ஐஎம்எஃப் கிட்ட இருந்து ஏறக்குறைய டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வந்து பெயில் அவுட்ஸ் வாங்கியிருக்காங்க.
It's it's bankrupt it's bankrupt country is bankrupt.
ஆமா, வேற வேற எந்த நாட்டையும் ஐஎம்எஃப் வந்து இவ்வளவு தடவை பெயில் அவுட் பண்ணிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல.
பார்த்து கிடையாது, ஃபெயில்டு ஸ்டேட்.
ஆமா, அந்த அளவுக்கு பெயில் அவுட் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு இந்தியாவோட மோதணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அப்படி இந்தியாவோட அவங்க வந்து மோதுறாங்கன்னா வேற யாரோ ஒருத்தங்களுக்காக மோதுறாங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்காக்காக வந்து மோதி இருக்கலாம், இப்ப சைனாக்காக அந்த வேலையை பண்றாங்கன்றாங்க.
சைனாக்காக மோதுறாங்க
அதை எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம். பட் பாகிஸ்தானி மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோட அந்த அப்படைட்டுன்றது வந்து ரொம்ப மோசமானது. அதான் டெல்லி டிப்ளமேட்டிக் சர்க்கிள்ஸில் ஒரு ஜோக் உண்டு. In every country there is an army, in every country there is an army, in Pakistan army as a country. எல்லா நாட்டிலையும் ராணுவம் இருக்கும், Pakistan இல் ராணுவத்துக்கு ஒரு நாடு இருக்கும். In every country there is an army, in Pakistan army as a country. So அந்த மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோட அந்த அஜெண்டாவுக்கு எதிராக சிவிலியன் அட்மினிஸ்ட்ரேஷன் போகுதுன்னா they will topple it. அதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த இந்த டிசாஸ்டரில், இப்போ இந்த Pehalgam அட்டாக்ல வந்து சிவிலியன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ரோலே கூட இல்லாமல் இருக்கலாம். Because it's a dirty work of I S I and இப்போ இவங்க military establishment, military, Pakistani military. India அதனால தான் டாலிபானோட போய் ரிலேஷன்ஷிப் போடுறாங்க இப்போ வந்து. ஏன்னா டாலிபானுக்கும் Pakistan உக்கும் பிரச்சனை வந்துருச்சு, பெரிய அளவில் மோதல் இருக்குது. எப்படி பார்த்தாலும் கேப்ரியல், இப்போ what are all India's options? One week ஆகுது இந்த அட்டாக் முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் ஃப்ளெஜ்டு வாருக்கெல்லாம் வாய்ப்பு குறைவுன்றதை நானும் ஏற்றுக்கிறேன். பட் அது இல்லாமல் டார்கெட்டட் கில்லிங்ஸ் பண்ணலாம், வேறு நாவல் மெத்தடில் Modi government may do something. But இந்த வாட்டர் ட்ரீட்டி, இந்த ஐடபிள்யூடி what Indies water ட்ரீட்டியை கை வச்சதுன்றது வந்து அது அதை இந்தியாவால் ஆக்சுவலாக சொன்னதை, ப்ராமிஸ் பண்ணதை, அனௌன்ஸ் பண்ணதை செய்ய முடியாதுன்ற வியூ தான் இருக்குது. ஒருவேளை அதில் எஸ்கலேட் ஆச்சுன்னா obviously Chinese will come into picture. நம்ம என்ன இன்னைக்கு பண்ணுறோமோ Pakistan உக்கு தான் that will be meted out to us by meted out to us by Chinese. ஏன்னா இதோட ஆரிஜினே வந்து அங்கே. இன்னொன்று, பிரம்மபுத்திரால வந்து Chinese are building big டேம்ஸ்ன்ற நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். க- கடந்த காலங்களில் அது பெரிய பிரச்சனையாகவே உருவாயிருக்குது. எப்படி பார்த்தாலும் மோடி கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சாக தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது. லோக்கல் ஆடியன்ஸை, லோக்கல் கான்ஸ்டுவன்சியை திருப்திப்படுத்துறதுக்கு he may do something. But என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது? What options Modi has got?
Two thousand nineteen மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று நடத்தலாம்னு நினைக்கிறேன்.
That won't solve the problem, because ஒரு இடத்துல ஒரு இடத்துல மட்டும் டெரரிஸ்ட் இருக்கான், ஒரு இடத்துல நீ பாம்ப் பண்ணுறதுல முடியும்னா ஓகே.
அஃப்கோர்ஸ் இப்போ ப்ராப்ளம் சால்வ் பண்றதுன்னா அது பிக்சர்லேயே கிடையாது சார். அது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து போயிட்டு இருக்கு. இதை என்ன பண்ணலாம்னா நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணலாம், தாக்குதல்களை கம்மி பண்ணலாம், மினிமைஸ் பண்ணலாம், டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணலாம்.
இதுலேயே பெரினியல் ப்ராப்ளம் மினிமைஸ் பண்ணலாம்.
Kashmir இஷ்யூவை நீங்க சால்வ் பண்றதுன்றது
அதுதான் அவன் தூலத் அழகாக சொல்லியிருக்காரு. காஷ்மீரி பீப்புளை வந்து நம்ம மதிக்கணும். ஒரு ஸ்டேட் எவ்வளோ அயோக்கியத்தனம், ஒரு ஸ்டேட்டை வந்து நம்ம யூனியன் டெரிட்டரியாக மாற்றணும். நம்மளோட மிகப்பெரிய asset Kashmiri people, not even our military. Kashmir மக்கள் தான் இந்தியாவோட மிகப்பெரிய சொத்து. அவங்கள நம்ம புண்படுத்தியிருக்கோம், காயப்படுத்தியிருக்கோம், இழிவுபடுத்தியிருக்கோம். ஒரு இந்த மாநிலத்தை நீங்கள் யூனியன் டெரிட்டரியாக மாற்றுறீங்கன்னா அது எவ்வளோ டிசாஸ்டர். ஸோ அது வந்து கண்டிப்பாக that should be reversed. They should be empowered, they should be given full powers. Tamil Nadu மாதிரி, ஆந்திரா மாதிரி, யூபி மாதிரி, குஜராத் மாதிரி, ஒரிசா மாதிரி Kashmir உக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டேட் விட்டு கொடுக்கணும். நீங்கள் அந்த மக்கள் நம்மளோட தானே இருக்காங்க. பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் தான் ஃபைனல் சொல்யூஷன். மற்றபடி இந்த இந்த டெரர் ஆக்டிவிட்டிஸ் அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. Over the period of time அது குறையும், because Pakistan has already become a failed state. ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டோட ஒரு மெச்சூர்டு டெமோக்ரஸி எப்படி ந- நடந்துக்கணும்? ஆ ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டுக்கும் ஒரு மெச்சூர்டு டெமோக்ரஸிக்கும் பிரச்சனை வருதுன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு அதிகம்? மெச்சூர்ட் டெமோக்ரஸிக்கும் அந்த ஃப- இது அதிகம். நீங்கள் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு பெயில் அவுட்ஸும் என்னமோ ஐஎம்எஃப் கொடுத்துருக்கான். இப்போ ஒன் இயர்னால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து, விலைவாசி உயர்ந்து, people are in shambles. Pakistan's economy is in shambles. ஆனால் அதுதான் தீவிரவாதத்தை வளர்க்குவாங்க, because everything is controlled by Pakistani army. Every contract, every business contract, every economic activity, அந்த கட்டிங் வந்து போய் ஆகணும் ஆர்மிக்கு. ஃபார் ஏஜஸ் செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நம்மளோட ஆர்மி பேரக்ஸை விட்டு வெளியில் வந்ததே கிடையாது.
ஆனால் Pakistan இல் டே ஒன்லேருந்து எல்லா டிசிஷனையும் ஆர்மி தான் எடுக்குது. And one of the brutally corrupt armies in the country அது வந்து. ஸோ நம்ம ஆர்மியோட அந்த ஒரு செகாசிட்டியோ அல்லது வந்து அந்த ஒரு பேரக்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் நார்ம்ஸோ எதுவுமே பாகிஸ்தானி ஆர்மிக்கு கிடையாது. And it is a failed ஸ்டேட்னு போது இப்போ அவங்களுக்கும் தாலிபானுக்கும் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. வாளெடுத்தவன் வாளால் மடிவான். நீங்கள் வளர்த்தீங்க, நீங்கள் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டான் அவன். மோடி கவர்மெண்ட்டோட ஆப்ஷன்ஸ் எனக்கு தெரிஞ்சு குறைவாக தான் இருக்குது. டு மீ இவங்க அந்த வார் ரெட்டரிக்கை வச்சு மீடியாவில் பேசுறதுன்றதெல்லாம், அஸ் செட், வாஜ்பாய் பீரியடில் பார்லிமெண்ட் அட்டாக் அப்போ ட்ரூப்ஸை கொண்டு போய் மூவ் பண்ணாங்க. ஒரு மாதம் அந்த டென்ஷன் இருந்தது. அதுக்கு பிறகு தான் அது கூல் டவுன் ஆச்சு. அப்போ வாஜ்பாய் ஒரு ஃபேமஸ் இன்டர்வியூவில் சொல்லுவார், எல்லாரும் டெய்லி என்னை பார்க்க வரவங்க கேட்குறாங்க எப்போ வாரை ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நானும் பர்வேஸ் முஷராஃப், அப்போ முஷராஃப் தான் head of the Pakistan government, நானும் முஷராஃபும் நினச்சா வாரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் நினச்சாலும் வாரை ஸ்டாப் பண்ண முடியாதுனாரு. ஒன்ஸ் வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா even the political leadership cannot stop it, it will take its own course. அதனால தான் வார் வரக்கூடாதுன்றது. வார் வரவே கூடாது, போர் என்பது வரவே கூடாது. வார் கிரைம்ஸ்ன்ற வார்த்தையை தப்பான வார்த்தைன்னுவாங்க. War itself is a crime. அது இன்றைக்கி இருக்க மாடர்ன் வேர்ல்டில் வார்லாம் வந்ததுன்னா எல்லா க ரெண்டு கண்ட்ரியுமே வந்து டெசா டெவாஸ்டேட் ஆகிடும். ஜெயிக்கிறது தோக்கிறதுன்ற கான்செப்ட் வந்து ஓல்டன் டைம்ஸ். இன்னைக்கு வந்து நியூ நார்ம் என்னன்னா, the minute you entered into war, both sides are defeated. அதில் அடிஷ்னல் பேர்டன் நமக்கு என்ன ரெண்டு கண்ட்ரிஸ்க்கு என்னன்னா, both these countries are nuclear armed countries. அதில் இன்னும் நீங்கள் டீப்பாக போய் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நியூக்ளியர் ஆர்ம்ஸை யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. A conventional war will automatically become a nuclear war because of our power stations. So இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன். சப்கோ சன்மதி தே பகவான் மகாத்மா காந்தி சொன்னதான், எல்லாருக்கும் நல்ல புத்தியை கூட ஆண்டவனேன்னு வேண்டதை தவிர வேற வழி இருக்கிறதா தெரியல. War is not a solution, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். போர் வேணும்னு கேட்பவர்கள் முட்டாள்கள், மூடர்கள், அயோக்கியர்கள். போர்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியல. எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்படும், நம்ம நாட்டுக்கு முதல்ல எவ்வளோ பாதிப்பு வரும். அதனால் இந்த தாக் தாக்குதலை ஒன்றும் நம்ம நியாயப்படுத்தலை. Pehalgam தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் அவர்கள் வேட்டையாடப்பட வேண்டும், அவர்கள் கொல்லப்பட வேண்டும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. போரை தொடங்குறதால நீங்கள் அதை சாதிக்க முடியாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி சார், உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி.